எல்லாருக்கும் வணக்கம். நான் நேற்று தான் மதுரையிலேருந்து வந்தேன். ஒரு பர்சனல் விஷயமா போயிருந்தேன் மதுரைக்கு. ட்ரெயினில் வந்து வர சொல்ல பார்த்தீங்கன்னா எல்லாரும் விஜயோட மாநாடை பற்றி தான் பேசுகிறாங்க. எல்லாம் எப்படி பேசுகிறாங்க தெரியுமா? பாகுபலி படம் வந்து ஃபஸ்ட் பார்ட் ரிலீஸ் ஆகி ரெண்டாவது பார்ட்டுக்காக எல்லாம் வெயிட் பண்ணியிருந்தாங்க தெரியுமா? அது மாதிரி எல்லாருமே விஜயோட மாநாடு தான் வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு கிரேஸை வந்து நான் எந்த கட்சிக்கும் பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. இதுதான் ஃபஸ்ட்டு. ஆனால் விஜய் வந்து என்ன சொல்கிறது, அவருக்கு கிடைச்சிருக்க இந்த வாய்ப்பை வந்து அவர் சரியாக பயன்படுத்திட்டாருன்னா தமிழகத்தில் இந்த அஞ்சு வருஷம் கிடையாது, தொடர்ந்து டிவிகே தான் இருக்கும்னு சொல்லிட்டு என்னோட நம்பிக்கை. அவர் வந்து இதை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கணும். மற்ற கட்சிகள் மாதிரி இல்லாமல் அவர் ஒரு தனித்துவமாக பண்ணிட்டாருன்னா, இந்த வர அஞ்சு வருஷத்தை அவர் வந்து சரியாக யூஸ் பண்ணிட்டாருன்னா எந்த கட்சிக்கும் இடம் கிடையாது. ஒன் அண்ட் ஒன்லி தமிழகம் ஃபுல்லாகவே இனிமேல் டிவிகே கட்சி மட்டும்தான் ஒரு ஸ்ட்ராங்காகவே இருக்கும். என்னுடைய வாழ்த்துக்கள் தளபதி விஜய் அவர்கள்.